Episode இருபத்தெட்டு சமாதானம் அடைந்த தெய்வ முகம். ஆஞ்சநேயன் தனது வாழ்க்கையின் முக்கியமான கட்டத்தை அடைந்து நிற்கின்றான். தனது வீரத்தாலும் பக்தியாலும் இறைவன் ராமனின் சேவகனாக இருந்து பல சாதனைகளை செய்துள்ளான். அவன் முகத்தில் வெளிப்படும் ஒளியும் ஆன்மீக சாந்தியும் அவனை ஒரு தெய்வீக உருவமாக மாற்றுகின்றன. இந்த எபிசோடு ஆஞ்சநேயனின் தெய்வீக முகம் எப்படி அமைதியையும் ஒற்றுமையையும் பரப்புகிறது என்பதை விவரிக்கிறது. சாந்தி மற்றும் தெய்வீக நிலைமையை அடைந்த ஆஞ்சநேயன். இராவணனை வீழ்த்திய போரின் முடிவில் ராமனின் அருள் பெற்ற ஆஞ்சநேயன் தன் சேவையை ஒரு புனிதமான சுவாமி அர்ப்பணமாக கருதுகிறான். அவன் உள்ளத்தில் உணர்வின் அமைதி பரவுகிறது. இந்த அமைதி அவனின் முகத்திலும் ஒளிர்கிறது. அவன் முகத்தில் தோன்றும் ஒளி அதன் அருகிலுள்ள அனைத்தையும் அமைதியாக்குகிறது. தன் சேவையின் ஊடாக ஆஞ்சநேயன் மனித குலத்திற்கு ஒரு பாடமாக திகழ்கிறான். அவன் உதாரணம் பணிவும் பக்தியும் ஒரு மனிதனின் வாழ்க்கையை எப்படி உயர்த்த முடியும் என்பதை காட்டுகிறது. இந்த கட்டத்தில் அவன் முகத்தில் வெளிப்படும் ஒளி அவனை பார்ப்பவர்களின் மனதிற்கு அமைதியை பரவச் செய்கிறது. பசுபதிநாதர் தரிசனம். இந்த அம்சத்தை வெளிப்படுத்த பசுபதிநாதர் திருத்தலம் ஒரு முக்கியமான பங்கை வகிக்கிறது. ஆஞ்சநேயன் ராமனின் ஆணையை ஏற்று பசுபதிநாதரின் ஆசீர்வாதம் பெற திருப்தியுடன் செல்கிறான். அந்த தரிசனம் அவனின் ஆன்மாவை மேலும் தூய்மையாக்கிறது. பசுபதிநாதரின் புனிதமான தெய்வீக பார்வை ஆஞ்சநேயனின் முகத்தில் உள்ள ஒளியை மெருகேற்றுகிறது. அமைதியை பரப்பும் ஆஞ்சநேயன். அவனின் முகத்திலிருந்து வெளிப்படும் ஒளி மற்றவர்களையும் எளிதில் ஈர்க்கிறது. அவன் சென்ற இடங்களில் ஒற்றுமையும் அமைதியும் நிலைகிறது. எங்கெல்லாம் அவன் இருக்கிறானோ அங்கெல்லாம் வன்முறை நீங்குகிறது. இந்த சமாதானம் பரப்பும் ஆற்றலைக் கொண்டு அவன் தன் பக்தர்களின் வாழ்வில் மாற்றங்களை ஏற்படுத்துகிறான். குரு மற்றும் பக்தர்களின் சந்திப்பு. ஆஞ்சநேயனின் தெய்வீக முகத்தைக் கண்டு அவனை சுற்றியுள்ள மக்கள் உணர்வின் ஆழத்தில் மூழ்குகிறார்கள். அவன் பக்தர்களிடம் அமைதியை வலியுறுத்தி உரையாடுகிறான். வாழ்க்கையின் சிறந்த தருணங்கள் ஒற்றுமை, சாந்தி மற்றும் பக்தியுடன் இணைந்தால் தான் நிகழும் என்பதை கூறி அவன் வாழ்வின் அர்த்தத்தை பகிர்ந்து கொள்கிறான். தெய்வீக பணியின் முடிவு. இந்த காட்சியில் ஆஞ்சநேயன் தன் வாழ்க்கை முழுவதும் அர்ப்பணித்துள்ள தெய்வீக பணியை நிறைவு செய்த மகிழ்ச்சியில் இருக்கிறான். அவனின் முகம் ஒரு தெய்வீக முகமாக மலர்கிறது. அது மனிதருக்கு ஒரு வழிகாட்டியாக திகழ்கிறது. ஆஞ்சநேயனின் முகத்தில் தோன்றிய அமைதி மட்டும் ஒரு தோற்றம் அல்ல. அது அவன் தனது வாழ்க்கையின் அடிப்படை நோக்கமாக அமைதியை பரப்பியது என்பதற்கான சின்னமாகும். அவனின் பக்தியும் வீரமும் மனித குலத்திற்கு ஒரு வழிகாட்டியாக விளங்கும். இந்த எபிசோடு ஆஞ்சநேயனின் தெய்வீக முகத்தின் வழியாக அமைதியின் முக்கியத்துவத்தை உணர்த்துகிறது.